திருச்சிற்றம்பலம்.
எனக்கு தாஸ் சார் இப்படி இப்போ மன்றத்துக்கு போகிறாங்க.
புடி புடி புடி.
இப்போ ஒரு ப பத்து நிமிஷத்தில் அங்கே வாட்ஸ்அப் இல்லை, பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, ரெண்டே பாட்டு தான் போயிட்டோம்.
நீங்கள் இப்போ பாடிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
சின்ன பாட்டா. ஏன்னா அவர் இதுக்கு போகணும்.
அதுக்கு பொதுவாக
யார் போகணும்?
அவரு ம் அங்கே முந்நூறு க கையெழுத்து போடணும்.
அப்படியா? சரி சரி சரி.
அள்ளி உண்டிடலாம் வாரீர் எல்லோரும் தெல்லமுதாகிய செந்தமிழ் தேனை அள்ளி உண்டிடலாம் வாரீர். வள்ளுவன் மறையும் மணிமேகலையும் வளையாபதியும் குண்டலகேசியும் வெள்ளும் தரமில்லா
ஓகே பக்கா.
வெல்லும் தரமில்லா சிலப்பதிகாரமும் விலை மதிப்பில்லா சிந்தாமணியும் மற்றதும் உண்டு அள்ளி உண்டிடலாம் வாரீர். எல்லோரும் தெல்லமுதாகிய செந்தமிழ் தேனை அள்ளி உண்டிடலாம் வாரீர். வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் பிரானார்க்கு வாய்த்த மலர் எதுவோ. வெள்ளை நிற பூவும் அல்ல வேறெந்த மலரும் அல்ல உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது. உள்ள கமலத்தை தான் உத்தமனார் கேட்கிறார். இது வந்து உள்ள கமலம். மனிதன் ஆயிரம் கோயில்களை கட்டுறான் இறைவன் குடியிருக்கிறதுக்காக. ஆனா இறைவன் கட்டிய கோயில் மனிதன். மனிதனை கோயிலை கட்டி அந்த உள்ளத்துல குடியிருக்கிறதுக்கு தான் அவர் வேண்டுறார். கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாடல் தென்னல் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்வுக்கு சிற்றம்பலமன்னும் ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மனாய் ஆ பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தம் அடியார்கள் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்றத் தொடர்வருப்பார் தொல்புகளே பற்றி இப்பாசத்தை பற்று அரணாம் பற்றுவாம் பற்றிய பேரானந்தம் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். ஆ, திருப்பெருந்துறையில் இருக்கிற பெருமான் கொற்றக்குதிரின் மேல் வந்து அருள்பாலிப்பார் உங்களுக்கெல்லாம். இந்த தமிழ் வந்து இறைவனோடது, சிவபெருமானோடது தமிழ்.
சந்தோஷம், அற்புதம் அற்புதம்.
அது எங்கன்னா அறுநூத்தி ஐம்பது பாடல்களை எழுதின மாணிக்க வாசகர் ஒரு பாட்டுல சொல்றாரு, தமிழ் வந்து சிவபெருமானோட மொழி. விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை. தன்னார் தமிழளிக்கும், தன்னார்னா சிவபெருமான், அவரோட தமிழ் அளிக்கக்கூடிய வந்து தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில்
ஹலோ. ம் ம் இன்னும் இல்லையே, போடுறாங்க. அதாவது இது போயிருக்காங்க, வண்டி விட்றதுக்கு டூ வீலர் டூ வீலரு சார்ஜர் வெளியே விட போயிருக்கிறாங்க. வந்து வந்தாங்கன்னா ரகசியம் கேட்டு போட்டுக்கலாம்.
கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட
இல்லை, நீ எனக்கு எழுதி அனுப்பு, போட்டுடுறேன். சரி.
அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய்.
கிஃப்ட் இல்லை. சரி, போட்டுடலாம்.
தன்னார் தமிழ்ங்கிறது சிவபெருமான தன்னார்னு சொல்றாரு. தன்னாரோட தமிழ்.
ஆறில் அஞ்சு, எட்டில் ரெண்டு, நாலில் ரெண்டு, ஒம்பதில் ரெண்டு, பதினொன்றில் ரெண்டு போட்டுடலாம்.
அவர் தமிழா இருந்தது நேரடியாக வர முடியாதனால தான் முருகப்பெருமானை வந்து நெற்றி கண்ணுல இருந்து திறந்தார். அவர் தான் தமிழ். சிவபெருமானும் முருகனும் ஒன்று தான். ஏன் அவர் நேராக வந்து இந்த தமிழ் ஆற்றலைன்னா, அவர் அரிய பெரிய ஜோதி. அவர் வந்து கண்டா நம்மெல்லாம் பார்க்கவே முடியாது அந்த மாதிரி.
பத்து வேணும்.
ஆனால் அடியார்களுக்கு அவர் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனா வர்றார்.
சரி, நான் பேசுகிறேன். சரி, வா வா வா.
பிரம்பு, அதாவது அண்டப்பகுதியின் உண்டை பிறக்க மலப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எளிவகரின் நூற்றொரு கோடியில் மேற்பட விரியுது இந்த உலகமே. எப்படி டெய்லி குழந்தைங்க திருப்பூர்ல கோயம்புத்தூர்ல எல்லாம் பிரசவ வார்டில் பிறந்துக்கிட்டே இருக்குதோ அந்த மாதிரி இந்த அண்டமே விரிஞ்சுக்கிட்டு இருக்குது ஒவ்வொரு நாளும். அந்த அண்டம் விரிகிறத ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு பெருமான் அவர் நம்ம இங்கே இல்லங்கள் தோறும் சேவகனா வர்றார். தமிழ் எவ்வளவு பெருசு தெரியுமா? திருவள்ளுவரெல்லாம் நீங்கள் கொண்டாடுறீங்க கூத்தாடுறீங்கன்னாக்கா அதுதான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய்த்த மலர் எது எதெல்லாம் பெருமான் கேட்டாரோ அதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க. அதாவது விளம்பரம் இல்லாமல் பரத்ராம் ட்ரேடர்ஸ் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக தெரியுங்க. அன்னைக்கு எப்படி பார்த்தனோ அதே தான் இந்த தமிழும் சைவமும் உணர்ந்து கொண்டாரு. சைவத்துக்கும் மற்ற மதங்களுக்கும் உள்ளது என்னன்னாக்க, மற்ற மதம் வேறங்க. சைவத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, கடைசியாக பாடும்போது, கடைசியாக எல்லாம் பாடி முடியும் போது, வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வராது வாங்க.
எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் தட்டை எடுத்துகிட்டு போய் லைனில் நின்று சா வாங்கி சாப்பிட்டு போய்கிட்டே இருப்பாப்புல. இதுதான் சைவன். சைவன் வந்து சிவனே சைவனா வந்திருக்கிறார். சிவபெருமானே சைவனா திருவையாறுக்கு பக்கத்தில் ஒரு கோயிலில் ஐயர் வந்து காணாமல் போயிடுறாரு. காணாமல் போயிட்டு காசிக்கு போயிட்டு வரவே இல்லை. அப்போ அந்த பங்கை அந்த ஐயர்குழால பிரிக்கிறதுக்கு இவன் வரமாட்டான்னு முடிவு பண்ணும்போது இந்த அம்மா போயிட்டு சிவபெருமான்ட்ட முறையிடுறாங்க. முறையிடும் போது சிவனே வந்து அந்த ஐயரை பூஜை பண்ணியிருக்கிறார் சைவனாகி. அந்த போற்றி திரு அகவல்ல அவ்வளவு அற்புதங்களும் வரும் பெருமான்.
இங்க பாரு, புக்கில் வந்துடுது.
சிவன் பூமி எங்கே இருக்குனாக்க இந்த தஞ்சாவூர், கும்பகோணம் இதெல்லாம் சுற்றி நடந்தது தான் இந்த வரலாறுகள் எல்லாமே, திருவையாறு அதெல்லாமே.
நீங்கள் வந்தன பாருங்க லெஃப்டில் வச்சுக்குங்க.
அதனால இன்னைக்கு உங்களை சந்திச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க மோகன்ராவ்.
பணம் கொடுக்குறதுக்காக வந்தேன். சிவாய.